ஆண்டவர் பிள்ளைகளுக்கு விரோதமாக ஒரு ராஜ்யம் எழும்புது. சிரியா தேசம். யாருக்கு? ஆண்டவர் பிள்ளைகளுக்கு விரோதமாக எழும்பி வராங்க இப்போ வந்து. அப்போ அப்படி எழும்பி அங்க பேசிக்கிறாங்க, உட்கார்ந்து எல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த உட்காந்துக்கிட்ட அரண்மனையில, நாளைக்கு நம்ம இந்த வழியா போலாம், இங்க சாவடிச்சிடலாம், அவங்கள போயிட்டு தேசத்தை பிடிச்சிடலாம் சொல்லி அவர்கள் பேசுகிற காரியங்கள் எங்க கேக்குதுங்க? அவர்கள் பள்ளி வாசலிலே பேசுகிற வார்த்தைகள் எங்க எலிசாவுக்கு கேக்குது. அல்லேலூயா. ஊழியக்காரங்க ஆண்டவர் சொல்றாரு, அவங்க அப்படி பேசுறாங்க அப்ப சொல்லிட்டு உடனே என்ன பண்றாரு எலிசா? ராஜாவை கூப்பிடுறாரு. ராஜா கூப்பிட்டு சொல்றாரு, இது மாதிரி நாளைக்கு அங்க வர போறாங்க, அங்க போகாதுன்னு சொல்லிட்டு. ஒவ்வொரு வாட்டி ஆண்டவர் அவங்களை தப்புவிக்கிறார், தேசத்தையும் ஜனங்களையும் ஆண்டவர் தப்புவிக்கிறாரு. அப்ப ஆண்டவர் எவ்வளவு நல்லவர் பாருங்க. ஆண்டு யுத்தம் பண்ணல, அங்க போயிட்டு யுத்தம் பண்ண சொல்ல, எப்பவுமே ஆண்டவர் சமந்தா ஃபர்ஸ்ட் சொல்லுவார், யுத்தம் வேண்டாப்பா, யுத்தம் பண்ணல ஆண்டவர், துஷ்டனுக்கு தூரமா விலகி போ, அங்க நீ போகாத, போகல. அவங்க வந்து காப்பாற்றப்பட்டாங்க. ராஜாவுக்கு ஒரே பைத்தியம் பிடிச்சிப்போம், ஒரே கன்ஃபியூஷன் ஆயிட்டான். நம்ம இங்க பேசுகிற காரியங்கள் எப்படி அந்த தேசத்து ராஜாவுக்கு புரியுது? அப்ப இங்க யாரோ ஒருத்தர் இருக்கான் நமக்குள்ளேயே, இவன் தான் சொல்லித்தரான் அப்படின்னு சொல்லிட்டு ராஜா சொல்லும் போது அவன் சொல்றான் வந்து, ராஜாவே இல்ல இல்ல, நமக்குள்ள அப்படி யாருமே இல்ல, அந்த ஊர்ல ஒருத்தர் இருக்காரு தீர்க்கதரிசி எலிசா, அவரை தான் எல்லாவற்றையும் சொல்றாரு, ஆண்டு அவருக்கு வெளிப்படுத்துறாரு. இது எப்படி உனக்கு தெரியும்? அவன் புறஜாதி மனுஷன், அவனுக்கு எப்படி இதெல்லாம் தெரியும்? எலிசாவுக்கு தெரியும்னா அவனுக்கு எப்படி தெரியும்? ஹல்லேலூயா. அவன் சொல்றான். அப்ப யாரு ஃபர்ஸ்ட் நம்ம சாவடிக்கணும்? ராஜாவி இல்ல, யார் சாவடிக்கணும்? ஊழியக்காரன் சாவடிச்சா போதும். இப்போ ஆட்டோமேட்டிக்கா ஈஸ்வரன் என்ன பண்ணும், நம்ம தேசத்தையே பிடிச்சிடலாம். ஒரு விஷயம் அவங்க மறந்துட்டாங்க வந்து, ஊழியக்காரன் பிடிக்கணும்னு நினைச்சாங்களே. இப்போ அவங்க வந்து நிக்கிறாங்க. அவங்க நிக்கிறதுக்கு முன்பாகவே அங்க யார் நிக்கிறாங்க வந்து? அக்னிமயமான ரதங்கள் அந்த பாளையம் முழுவதுமாக நிறைஞ்சிருந்ததாம். பா ஹல்லேலூயா. அந்த ஜனங்கள் எலிசாவை என்ன பண்றாங்க? முற்றுகையிட்டாங்க. இப்போ அவன் வீட்டு முழு சுத்தி என்ன பண்றாங்களா வந்து ராணுவம் ஃபுல்லா அவன் சாகடிக்கிறது வருது ராணுவம். இப்போ ரதங்கள் ரதங்கள் குதிரைகளா இப்ப என்ன பண்றாங்கன்னா வந்து எல்லாம் சுத்தி அப்படியே நிக்கிறாங்க. எலிசா வெளியே வந்த உடனே இப்ப என்ன பண்ணலாம், அட்டாக் பண்ணலாம்னு சொல்லிட்டு. அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியவே இல்லை அவங்களுக்கு. அவங்களுக்கு பின்னாடியே ஒரு ரதம் இருக்கு. இவங்க சாதாரண ரதம் தான் இருக்கு, பின்னாடி தேவ தூதர்கள் ரதத்தை உட்கார்ந்துருக்காங்களாம். அக்னிமயமான ரதங்கள். அது ஒண்ணு மேல பட்டா போதும், அதுல பஸ்மம் ஆயிடுவாங்க எல்லாம் கூட. இப்ப யார் பாக்குறாங்க? ஃபர்ஸ்ட் வந்து கேசி பாக்குறான். பார்த்த உடனே ரதங்கள் தான் அவன் பாக்குறான். ரதங்களுக்கு பின்னாடி இருக்கிறதான தேவ சேனை அவன் பார்க்கல. எனக்கு ஆண்டவர் ஊழியக்காரர்களை பாதுகாக்க தேவன் தம்முடைய தூதர்களை அனுப்பி அவர் பாதுகாப்பார்.
எலிசா நல்லா உள்ள தூங்கிட்டு இருக்கான், ரதங்கள் நிக்குது வெளியே. அவனை பாதுகாப்புக்காக தேவன் நிக்கிறார் வெளியே, அவன் மேல கை போடாதபடிக்கு நிக்கிறார். இப்போ வந்து அதற்கு ஸ்தோத்திரம். எலிசா ஒரு செகண்ட் சொன்னா போதும், அவள் தான் முடிஞ்சு போச்சு. கேசி பாக்குறான், ஐயோ அவள் தான் முடிஞ்சு போச்சு கதான்றான். கேசி பார்த்த உடனே எலிசா வெளியே வராரு, கூலா வராரு வெளியே, எந்த டென்ஷன் இல்லாம வராரு. வந்த உடனே பாக்குறாரு, ரதங்கள் நிக்குது. ரதங்களுக்கு பின்னாடி யார் நிக்கிறாங்க? இப்போ அக்னிமயமான ரதங்கள் நிக்குது. பாக்குறாரு, தம்முடைய ஊழியக்காரர்களை, கர்த்தருக்காக ஊழியம் செய்கிறவர்களை ஆண்டவர் எந்த சூழ்நிலையிலும் அவர் கைவிட மாட்டார். தம்முடைய தூதர்களை அனுப்பி அவர் பாதுகாப்பார். இப்ப எலிசா சொல்றா, கேசி பார்த்து, ஆண்டவர் இவன் கண்கள் என்ன பண்ண திறந்தார், கண்கள் திறந்தார். அவன் பயத்தின் கண்களை இப்ப இருக்கான். ஆவிக்குரிய கண்கள், தெய்வீக கண்கள் திறக்கணும். இப்போ வந்து இன்னைக்கு நம்ம வாழ்க்கையில நம்ம பிரச்சனையை பார்த்துட்டு இருக்கோம். அதுக்கு பின்னாடி ஒரு சமாதானம், அதுக்கு பின்னாடி ஒரு நன்மை, அதுக்கு பின்னாடி நமக்கு ஆண்டு ஏதோ ஒன்று வச்சிருக்க. சோதனை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தரிடத்திலே வாக்கு பண்ணப்பட்ட ஜீவ கிரீடம் அவன் பெறுவான். ஆண்டு யாரு கொடுப்ப தெரியுமா ஜீவ கிரீடம் பெயர் போட்டிருக்கு? சோதனை சகிக்கிற மனுஷன். வாழ்க்கை நமக்கு சோதனையே இல்லை என்றால் நமக்கு வாழ்க்கையே நல்லா இருக்காது. அப்புறம் வந்து அல்லேலூயா. சாதனை படைக்கணும்னா ஃபர்ஸ்ட் சோதனை வரணும், அப்பதான் நம்ம சாதனை படிக்க முடியும். வாழ்க்கையில எக்ஸாமே இல்லைன்னா அப்புறம் பாஸ் ஆக முடியும், நம்ம டாக்டர் ஆக முடியாது. அப்புறம் வந்து ஒவ்வொரு வாட்டி நமக்கு வரும்போது என்ன பண்றோம், ஒண்ணு எலியா மாதிரி மூஞ்சி சுருங்கி போகுது. அப்படியே நமக்கு போதும் கர்த்தா, போதும் கர்த்தா, அல்லேலூயா, போதும் கர்த்தா. ஓ பைபிள்ல ஒவ்வொரு மனுஷன் சொல்றான் வந்து, இந்த பிள்ளைக்கு நானா பெற்ற எங்களை வந்து என்ன இப்படி கஷ்டப்படுத்துறாங்க. மோசே சொல்றான், நானா பெத்த எங்களை இவ்வளவு பண்றாங்க, என்ன வந்து கஷ்டப்படுத்துறாங்க. கோபம் கோபம் வருது. அப்படி சொல்றான் பேதுரு சொல்றான், நாங்க மடிந்து போகிறோமே ஆண்டவரே, கவலை இல்லையா? இந்த அம்மா சொல்றாங்க வேற, யாரு மாத்தா சொல்றாங்க வந்து வேற, ஆண்டவரே நான் கஷ்டப்படுறேனே, உங்களுக்கு கவலை இல்லையா மேல? அப்ப ஒவ்வொருத்தரும் அவகிட்ட வராங்க, கவலை இல்லையா உமக்கு என் மேல, நான் கஷ்டப்படுறவங்க தெரியலையா அவனுக்கு வந்து. அப்போ கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். கேயாசி கண்கள் திறக்கப்பட்டது. அவன் பாக்குறான் வந்து ரதங்கள். என்ன பண்ண எலிசா உடனே வந்து அவங்கள கிட்ட சொன்னா போதும், ஆண்டவரே அழிச்சுன்னு அழிச்சுன்னு ஒரு ஆண்டு அழிச்சிருப்பாரு. உடனே ஆண்டவர் என்ன பண்ணலாம், அவன் வந்து எதையுமே பண்ணலையா. அவருக்கு அழகா கொண்டு போய் என்ன பண்ண தெரியுமா, ராஜா கிட்ட விட்டாரா. ராஜா அவங்க சாப்பாடோட அனுப்பிச்சாரா, போய் சாப்பிட்டு போக சொல்லிட்டு. எதிராளிங்களுக்கு சாவு சாவடிக்க வந்தவங்களுக்கு சாப்பாடு போட்டு அனுப்பிச்சாரா. இதுதான் ஆண்டவர், அதான் ஊழியக்காரன். அதுக்கப்புறம் திருப்பி அவங்க வந்திருப்பாங்கன்ற லைஃப்ல வந்திருக்க மாட்டாங்க அவங்க. காரணம் என்ன? ஐயோ நம்ம அங்க போனா அக்னிமயமான ரதங்கள் நம்ம என்ன பண்ணும், பதமாக்கிடும். இனி கர்த்தர் உங்களை உன்னையும் என்னையும் பாதுகாக்கும்படிக்கு அக்னி ரதமான ரதங்கள் நம்ம சுற்றிலும் எப்பவுமே இருக்குமாம். ஹல்லேலூயா. இங்க சொல்றார் ஆண்டவர், சிறையிருப்பை நான் திருப்பி மறுபடியும் அவர்கள் ஸ்தலத்திலே நான் வந்து அமர செய்வேன், நான் அவர்களுக்கு இரக்கம் பாராட்டுவேன். மண் மேடுகள் மேல் கட்டப்பட்டு அரமனை முன் போல நிலைப்படுது. கர்த்தர் ஆலயம் மறுபடியும் கட்டப்படுமா? ஹல்லேலூயா. மறுபடியும் ஆலயம் கட்டப்படும், வாசஸ்தலம் கட்டப்படும். அப்போ என்ன பண்ணுவது? மறுபடியும் வாங்க, அவர்கள் மறுபடியுமாய் வீடுகளை கட்டி ஆலயம் கட்டி இப்ப என்ன பண்ணுவாங்களா? வசனம் பாருங்க, பத்தொன்பது வசனம். அவர்களிலிருந்து என்ன வரும்? இப்போ வந்து ஸ்தோத்திரமும் ஆடல் பாடலும் மறுபடியும் சத்தம் கேட்கும். அல்லேலூயா. மறுபடியும் சத்தம் கேட்கும். இத்தனை நாள் நரிகள் அங்க உட்கார்ந்து சத்தம் போட்டு இருந்துச்சு. இப்போ இப்ப என்ன சத்தம் கேட்கும்? இனிமேலே ஆடல் பாடல் சத்தம் கேட்கும். இஸ்ரவேல் ஜனங்கள் மறுபடியுமாய் கர்த்தரை பாடி என்ன பண்ணுவாங்களா? வந்து பாடி துதிப்பாங்க. அது அது அவங்க வாழ்க்கையிலே கூட எப்பவுமே கர்த்தரை பாடுவது அவங்களுக்கு ஒரு ஒரு நல்ல ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு, இல்லையா? இப்ப என்ன பண்றாங்கன்னா வந்து மோசே எகிப்துல இருந்து வரும்போது செங்கல் தாண்டி வராங்க. தாண்டி வந்த உடனே என்ன பண்றா தெரியுமா? மிரியாம் அங்கே கர்த்தரை பாடி துதிக்கிறாங்க. தெரியுமா? தெரியுமா உங்களுக்கு? தாவீது கோலியாத்தை சாவடிக்கிறான். இப்ப என்ன பண்றாங்க எல்லா ஜனங்களும் வந்து கர்த்தரை பாடி துதிக்கிறாங்க. யெப்தா ஜெயிக்கிறான், அவங்க மகள் பாடி என்ன பண்றாங்க? துதிக்கிறாங்க. துதிக்கிறவங்க வாழ்க்கையில ஒரு சந்தோஷம் அவங்களுக்கு.